ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என் அன்பான சாய்ராம் வணக்கங்கள். இரண்டாவது பாடல் மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையிலே அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடல். முதலில் பாடலை காண்போம், பிறகு அதன் பொருளை சிந்திப்போம். அருணன் இந்திரன் திசை அணுகினன். அருணன் இந்திரன் திசை அணுகினன். இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. எப்படிப்பட்டவர் இறைவன் என்று கூறுகிறார். அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. இந்த பூமியில நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாவற்றை காட்டிலும் மிகச்சிறந்த செல்வம் எது அப்படின்னா சுவாமி நமக்கு கொடுக்கிற அருள் செல்வம். அதுதான் வந்து நிலையானது, அதுதான் பேரின்பத்தை நமக்கு அளிப்பது. அப்படிப்பட்ட அருட்செல்வத்தை தரக்கூடிய ஆனந்த மலையாக இருப்பவனே. மலை அப்படின்ற வார்த்தையெல்லாம் எப்போ யூஸ் பண்ணுவோம்னா பிரம்மாண்டத்தை குறிப்பதற்காக நாம் உபயோகிப்போம். அப்படிப்பட்ட பிரம்மாண்டம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா அப்படின்னு நம்ம சுவாமியை சொல்கிறோம். அப்படி பிரம்மாண்ட நாயகனாக இருப்பவர் அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையாக இருப்பவனே அலைகடலே அப்படின்னு சொல்லி பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்ல வைகறை பொழுது எப்படி புலர்கின்றது, எப்படி பொழுது விடுகின்றது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அருணன் இந்திரன் திசை அணுகினன்.
அருணன் அப்படின்னா நம்ம டைரக்டாக எடுத்துக்கிற மீனிங் வந்து பொருள் வந்து சூரியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் சங்க இலக்கியங்களிலே அருணோதயம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, சூரியன் உதிப்பதற்கு சற்று முன்னால் வான்வெளியிலே பல வண்ணக் கலவையிலே தோன்றும் ஒளி இருக்கிறதல்லவா, அந்த ஒளிதான் அருணோதயம் என்று சொல்வார்கள். இங்கே நாம் இந்த அருணன் என்பதை சூரியனுடைய கதிர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அருணன்இந் திரன் திசை அணுகினன். இந்திரன் திசை என்றால் கிழக்கு. கிழக்கு திசைக்கு அதிபதி இந்திரன். ஆகையால் இங்கே இந்திரன் திசை என்று போட்டார். அருணன்இந் திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. இந்த புவனியில் இருள் அகன்று வெளிச்சம் பரவத் தொடங்குகின்றது. சூரியன் வந்து பிரபஞ்சத்தில் உள்ள புற இருளை போக்க வல்லவன். இறைவன் நம் உள்ளே இருக்கக்கூடிய அக இருளை போக்க வல்லவர். அதற்காகத்தான் காலையிலே அவரை நாம் துயிலெழுப்பி நம்மளுடைய அக இருளை போக்குமாறு அவரை வேண்டுகின்றோம். தமசோமா ஜோதிர்கமய அப்படின்னு நாம் சொல்கிறோம். அஜ்ஞான இருளிலிருந்து ஞான ஒளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. ஆக பொழுது புலர்ந்து விட்டது, அருணன் அருணோதயம் ஆரம்பமாகிவிட்டது, பிரபஞ்சத்திலே வெளிச்சம் தோன்றிவிட்டது, இருள் நீங்கிவிட்டது. உன் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ, அதாவது உன்னுடைய கருணை மிகுந்த முகம் எவ்வாறு உயர்கின்றதோ அதுபோல மெல்ல மெல்ல சூரியன் எழத் தொடங்கி இருக்கின்றான். சுவாமி தர்ஷனுக்கு வரத கொஞ்சம் நம்ம நினச்சி பார்க்கலாம். வேதம் ஆரம்பிச்சிடுதுன்னா நம்ம எல்லார் கண்ணும் சுவாமியோட இல்லத்தை நோக்கியே இருக்கும். அப்படி சுவாமி உள்ளே வரும்போதே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து எல்லோரையும் பார்த்து வசீகரிக்கும் அந்த புன்னகை, எல்லா ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த கரங்கள், அப்படியே பார்த்து லெட்டர் வாங்கிண்டு அவ அப்படியே மிதந்து வருவது போல் தெரியும் நமக்கெல்லாம். கண்களில் கண்ணீர் மல்க நாம் அந்த காட்சியை பலமுறை பார்த்து ரசித்து இன்றும் மனதிற்குள் அந்த காட்சியை கண்டு நாம் ரசித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி மலர் திருமுகத்தின் கருணையின் அந்த கருணையைப் போல் சூரியன் மெல்ல மெல்ல எழுகின்றான். எழ எழ நயன கடிமலர் மலர, உன்னுடைய கண்களை ஒத்த தாமரை வாசனை பொருந்திய தாமரை மலர்கள் மலரத் துவங்கிவிட்டன.
மற்று அண்ணல் அம்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன. இந்த பூத்து குலுங்கும் தாமரை மலர்களிலிருந்து வடிகின்ற தேனை குடிப்பதற்காக திரளாக வண்டுகள் ரீங்காரமிட்டபடி வந்து கொண்டிருக்கிறதாம். திரள் நிறை அறுபதம் முரல்வன. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை என்னும் ஊரிலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த பாடலை முடிக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். ஜெய் சாய்ராம்.
Shanti, Shanti, Shanti.